பூசை போட்டாச்சா?
இது என்ன பொட்டு வைக்கல.
இதை பொட்டு வைங்க, பொட்டு வச்சு தூக்கி வைங்க.
ம்.
ரெண்டு பேரும் வேஸ்ட்டு கட்டு பண்ணலாம். ரெண்டு பேரும் தூக்கி வச்சுட்டு ரேவதி தான் விடியால வருவா. இருந்தாலும் அம்மா தாயே கருமாரி அம்மா ஆத்தா அம்மா தாயே ஓம் சக்தி ஆத்தா கருமாரி அம்மா தாயே நல்லபடியாக தண்ணி கொண்டு வந்து ஊற்று.
எத்தனை கிலோ போட்டிருக்க?
ஆ
ஆ,
6 கிலோ,
6 கிலோவா? எத்தனை கிலோ கம்பு, எத்தனை கிலோ கேழ்வரகு?
3 கிலோ கம்பு, 3 கிலோ கேவுரு.
ஆஹா, ஈக்குவலாக ரெண்டும் சரிசமமாக போடுவாங்களா?
ஆமாம், கேவுரு கம்மியாக போட்டாலும் போடலாம், கம்பு அதிகமாக போட்டால் கூழ் நல்லாயிருக்கும்.
ஆ, கம்பு அதிகமாக போட்டா.
ஆமாம், கூட கூட 1 கிலோ போட்டால் கூட நல்லா வாசனையாக கம்பு பிரியமாக சாப்பிடுவாங்க.
ஆ
கம்பு இருக்கணும். அன்றைக்கி வரக்குள்ளேயே ஆட்டோக்காரன் வாங்கி கொடுத்துட்டான் கூழ் ஸ்டாண்டில்.
ஆஹா. நாட்டு கம்பா இல்லை சாதா கம்பா?
நாட்டு கம்பு இருக்குது, 100 ரூபா சொன்னான் கிலோ, கொடுப்பா 3 கிலோன்னா.
ஆ ஆ ஆ
வானம்மா அது நோம்ப முடியாது உங்களாலாம், கல் நிறையா இருக்கும்.
ஆ ஆ.
ஆ போதும் அம்மா, தட்டை போட்டு மூடு.
தண்ணி போதுமா?
ஆ பத்தெல்லாம் ஊற்று
போதுமா தண்ணி? இது இன்னும் ஊற்றணுமா?
ஊற்று, அப்புறம் ஊற்றிக்கலாம். அதில் இருக்கு கம்பில் இருக்கலாம்.
தூக்கி
அம்மா தாயே கருமாரி அம்மா மாரியாத்தா நல்லபடியாக வையா. அந்த குச்சியெல்லாம் குச்சியெல்லாம் குச்சி இருக்கும் பாரு, அது சின்ன சின்ன குச்சி எடுத்து வச்சு சரி குச்சி சின்ன
எந்த குச்சிங்களா?
அது மேலே மேலே போடு, இது போடு, மேலே மேலே போடு. இந்த பட்டையில எடுத்து போடு.
தண்ணி கொதிக்கட்டும். எல்லாத்தையும் கொண்டு வந்து வை. பால் எல்லாம் தூக்கி வந்து வச்சுக்கோ வச்சுக்கோ. இன்னும் ஒரு குடம்பு தண்ணி தூக்கிக்கோ, கரைச்சி ஊற்று.
என்ன குத்துனீங்க கம்பா இல்லை எப்படி அது?
குத்தியாக விற்கிது, எதுவும் செய்ய வேணாம்.
ஆ.
அது இன்னும் வாங்கினா தான் குத்தணும், புடைக்கணும், நோம்பணுன்னுவாங்க.
ஆ.
பல்ல சுத்தமாக இருக்குது, அப்படியே வாங்கி மிஷினில் அரைச்சிக்கணும்.
இப்போ நீ அரைச்சிட்டு வந்தியா?
இந்த ரேவதி நேற்று போய் அரைச்சின்னு வந்து நேற்று புளிக்க வச்சு
எவ்வளோ நேரம் புளிக்கணும் அதெல்லாம்?
நைட்டு புளிக்க வச்சு காலைல மாரி காய்ச்சிட வேண்டியதுதான்.
தனித்தனியாக ஊற வச்சு இது பண்ணணும்.
ஆமாம், தனித்தனியாக.
கம்பையும் கேழ்வரகும் தனியாக இது பண்ணணும்.
ஆமாம், தனித்தனியாக ஊற வைக்கணும். கம்பு தனியாக, கேவுரு தனியாக.
நைட்டே ஊற போட்டுடணும்.
ஆமாம், ஊற போட்டு காலைல நீ எத்தனை மணிக்கு காய்ச்சினாலும் சரி,
ம். ஆ.
தண்ணியை கொதிக்கணும். சோறு கொதிக்கிற மாதிரி தண்ணி கொதிச்சதா கம்பை தான் முதல்ல ஊற்றுவாங்க.
ஆ. ஆ.
ஊற்றி அது சோறு வேகிற மாரி வேகும், குழ குழன்னு ஆகிடும்.
ஆ.
அப்புறம் தான் கேவுரை கரைச்சி ஊற்றி 4 கொதி வந்தது அப்படியே மூடிடலாம், சரியாக போயிடும். கேவுரு வந்துடும், கம்பு தான் வேகாது.
இப்போ ஃபஸ்ட்டு கம்பை தான் வேக வைக்கணும்.
ஆமாம், கம்பு தான் முதல்ல வேக வைப்பாங்க, கேவுரு தான் அப்புறம். கேவுரு செத்தனாக்குள்ளே வந்துடும்.
கம்மியாக இருக்குது. நான் ரெண்டு.
இதில் இன்னொரு வாளி இருக்கு.
ஓ, இன்னொரு ஆள் இருக்கா?
ம்.
இது கம்பா இது?
ம், இது கம்பு.
ஓ, இந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும்.
ம் ம் இதுதான் இருக்கு.
நல்லா புளிச்சிருக்கு.
அந்த மீது மாவு எடுத்து வச்சுக்கோங்க.
நல்லா புளிச்சிருக்கு.
ஆ.
மாவு அது எடுத்தா டக்குன்னு மீன் வந்து எடுத்து வைக்க போகிறாரு வீட்டில்.
இருக்கு.
இங்கே எடுத்து வச்சுருக்கு. அப்படியே அதானே தனியாக எடுத்து அது அது கொஞ்சம் தண்ணியை கை போடு, தண்ணி கொடு. அந்த கோடை நாலு பக்கமும் போட்டு
வைக்கவா இல்லை போதுமா இது?
வை வை நாலு பக்கமும். ஆமாம், நல்லா கரைச்சி ஊற்றணும்.
இது கேழ்வரகு புளிக்க வேணாமா? கம்பு மட்டும்தானா?
ரெண்டுமே பிடிக்கணும்பா.
எப்போ மாவு கலந்து இது பண்ணுற?
சும்மா எடுத்து வச்சா சரியா, அது ஏன் குறையா உங்களுக்கு எடுத்து வைக்கணும்.
ஆ.
அதையும் வச்சுட்டு அது இன்னும் நான் நயினாருக்குள்ளே கேவுரெல்லாம் கம்பெல்லாம் குத்துவோம்.
நம்ம கையில் குத்தி தானே இது பண்ணுவோம்.
கம்புக்கு இப்போல்லாம் யாரும் இருப்பா, எல்லாம் மிஷினில் தான் அரைச்சிடுறாங்க.
இது 3 கிலோ கம்பு.
ஆமாம், இது 3, அது 3. உனக்கு எவ்வளோ சக்திக்கு ஊற்றுறியோ, 1 கிலோ ஊற்றுனா அதில் அரை கிலோ, இதில் அரை கிலோ. 1 கிலோ கம்பு வாங்கிக்கலாம், அரை கிலோ கேவுரு வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு சரிசமமாக ஊற்றுனா அது நல்லா டேஸ்ட்டு இருக்கும்.
ஆனால் கம்பு அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் கூழ்.
நல்லா குடிகளும் சொல்லுவாங்க கம்பு போட்டு செஞ்சுருக்காங்க நல்லா இருக்குது.
ம்.
எது குத்த வேணாம், அது வேணாம், அப்படியே தான் வருமா. நொய் மாரி தானே.
மொய் மாதிரி.
ஆ,
ஆ.
இந்த தண்ணி ஊற்று, கொட்டை ஊற்றிட்டு தண்ணி ஊற்று.
எந்த தண்ணி ஊற்றுவ?
வேகட்டும்.
எது?
அந்த கம்பியால் திறந்து பாரு, கொதி வருது ஓலை வருது பாரு, கொதி வருதா பாரு. ஏ கறி துணி நிறைய எடுத்துருவாம்மா.
இப்போ தான் கொதி வருது.
வருதா? கொதிக்குதா பாரு.
இன்னும் கொஞ்சம் வரட்டும்.
ம் சரி, இருக்கட்டும். அதான் தீயை கொஞ்சம் அடக்கி விடு, கொஞ்சம் களி எடு ரேவதி. பார்த்து பார்த்து எடு.
பாருமா,
போதும், தண்ணி கொதிக்கிட்டோம்.
ம் கொதிக்குது.
கொதிக்குதா?
ஆ எடு, அப்படியே எடுத்து இந்த வேற கொஞ்சம் நறுத்தி விடு,
ம் ம்.
இப்படியே வச்சிருவா எப்படி?
அப்படியே வை சாச்சு.
அப்படியே அப்படியே.
ம் அம்மா தாயே ஓம் சக்தி. கிண்டு கிண்டு கிண்டு. ஓம் சக்தி. தூக்க முடியாத. ஏ தூக்கு. கம்பத்து கம்பை எடு. இது பொறுமையாக கிண்டு, பொறுமையாக கிண்டு.
ஆ.
அம்மா தாயே ஓம் சக்தி. மாதிரியா நல்ல மாதிரியா வரணும். தண்ணி ஊற்று, தண்ணி அது வேணாம், அது கொதி வரும்.
இது
இது கம்பு ஊற்றுறீங்களா இப்போ?
ம் கம்பு வேகட்டும், சோறு மாரி வேகும்.
ஆ.
அப்புறமா சோறு வரும்.
இது தண்ணிலாம் கணக்கு இல்லையா? இது எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம் அப்படின்லாம்?
நீ எவ்வளோ தண்ணி வச்சாலும் ஒன்றும் செய்யாது.
சரி.
வேகணுமே அப்புறம் கொண்டா.
கெட்டியாகும்ல.
ம்
அது எரிய விடலாமா?
ம் ம் விடு, அந்த தீ
ம், போதுமா?
ம் விடு, அப்படியே கிண்டிக்கிட்டே கிண்டு. மிச்சத்தை கிண்டு. நல்லா வேகட்டும். விடு, நாலு பக்கமும் கொதி வரும்.
சைடாக இருக்கிற மாரி இருக்கு சட்டி. சைடாக இருக்கிற மாதிரி இருக்கு சட்டி.
சைடாக தான் இருக்குது. இந்த கல் அந்த மாதிரி அது ஒன்றும் ஆகாது.
அது ஒன்றும் ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்கும்.
கல் வச்சாலும் பயமாக இருக்குது, ஒட்டிடுச்சுன்னா.
எப்படிம்மா இது?
பக்கம்லாம் எங்கள் வீட்டு பக்கம்லாம் 4 நாள் 5 நாள் போகி இருக்கக்குள்ளே கிண்டி வச்சுருவாங்க. 6 அண்டா 7 அண்டா.
5 நாளைக்கு முன்னாடியாவா?
ஆமாம்,
அப்போது ரொம்ப புளிச்சிடாது அது?
ஒன்றும் புளிக்காது.
புளிக்க புளிக்க நல்லா இருக்கும்.
ஆஹா.
கூழ் புளிக்க புளிக்க தான் நல்லா இருக்குன்னுவாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கிட்டே கோயில் இருக்கல்ல, தாத்தா அவங்க அப்பா இன்னும் செம்பரத்தில் ஒரு 5-6 தலைவங்க 10-15 பேர் கிண்டுவாங்க.
ஆமாம். ஆ.
7 அண்டா வச்சு பெரிய பெரிய அண்டா 10-12 ஆளுங்க வரும். கம்பு நோம்புறதுக்கு, கேவுரு நோம்புறதுக்கு. 2 மூட்டை கேவுரு, 2 மூட்டை கம்பு இடிப்பாங்க. கம்பு இடித்து 4 நாள் என்னக்குள்ளே அப்படியே குழி போட்டு, கல்யாணத்துக்கு குழி போட்டு சோறாக்குவாங்கல்ல, அந்த மாரி ஆக்குவாங்க.
ஆமாம்.
அதுக்கெல்லாம் நாங்கள் தான் தண்ணி கொண்டு போய் ஊற்றுவோம். கிணத்துல மொண்டு மொண்டு கொண்டு போய் ஊற்றிட்டு வருவோம். அப்படியே எடுத்தாங்கன்னா 4 நாள் சென்று எடுத்தாங்கன்னா அந்த ஏடை அப்படியே இருக்கும். அது குண்டானில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு வேறு ஏனத்தில் கரைச்சி 6 ரெண்டா 7 ரெண்டா ஊற்றுவாங்க. சேரி கோயில் கும்மங்கொட்டுறதுக்கு சட்டி, கறி 10 கிலோ 15 கிலோ கறி கடையில் கொடுத்துருவாங்க. மீன் கடையில் ஒரு கூடை மீன் கொடுத்துருவாங்க. அவங்க மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்குவாங்க.
அன்றைக்கே கறி சமைப்பாங்களா? நான் கூழ் ஊற்றுறப்பா?
அன்றைக்கே கூழ் ஊற்றிட்டு நைட்டு கூழ் ஊற்றுறது 12 மணிக்கெல்லாம் மீன் கடைக்கு போவாங்க.
ம். ஆ.
ஒரு 10 பேராக அவங்கவுங்க மீன் கொடுப்பாங்க, கறி கொடுப்பாங்க, காய் என்னென்ன காய் எல்லாம், கீரை 2 பேர் 3 பேர் உருவாங்க. சட்டி கொடுப்பாளுங்க கொச கடையில் குழம்பு வைக்கிறதுக்கு. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு, கறி பட்டுவாங்க, மீன் வறுப்பாங்க, கீரை தூட்டுவாங்க. இந்த உண்டை ஊரில் தான் சுட மாட்டாங்க.
இப்போ இது எல்லாம் வந்து கூழ் ஊற்றுறப்ப இதெல்லாம் செஞ்சு வச்சு படைக்கணும் நைட்டு.
செஞ்சு நைட்டில் படைப்பாங்க. ஆமாம்,
அப்போ கூழ் ஊற்றுறது பகலில் ஊற்றுவாங்களா?
பகலில் ஊற்றிடுவாங்க. இந்நேரத்துக்குலாம் ஊற்றி ஆகிடும்.
இப்போ ஊற்றிட்டு நைட்டு வந்து இந்த இது கும்பம் கொட்டுறது.
இதெல்லாம் செய்வாங்க. ஆமாம், எல்லா சோத்தையும் ஒன்றா கொட்டிடுவாங்க. பித்தளை தவளை இருக்கும், போய் வாங்கிட்டு வருவாங்க. 2 தவளை 3 தவளை அடிப்பாங்க அரிசி.
இது மூடி இல்லாமல் இல்லை அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணுமா?
இல்லை, இப்படி கிண்டிட்டு விட்டுரு. தனியாக ரெண்டு பக்கமும் நாலு பக்கமும் வேணாம்.
மூட வேணாமா இதை?
ஏன் மூடிட்டு போய்விட்டேன், விட்டுரு. சரி.
நொய்யா எடுத்து பாருமா எந்திருக்கான்னு. இன்னும் வேகணுமா?
ஆ அதான் ஃபஸ்ட் தொட்டு பாரு.
நொய்யாக தான் இருக்குது.
அந்த நாலு பக்கமும் தீ உந்தா தான் கொதி பெரட்டு கொடுக்கும்.
கம்பு இப்படி தாங்க இருக்கும்.
அப்படியா?
அப்படி தான் இருக்கும் கம்பு, அப்படி தான் இருக்கும் கம்பு, இப்படி தான் இருக்கும். வெந்து போச்சு நல்லா.
இல்லை இல்லை இல்லை, வேவலை. நீ போடு.
செத்த இருக்கட்டும். ஆனால்
கம்பி வேவலை, கொதி பெரட்டலை பாரு.
நல்லா சாப்பாடு மாதிரி இதாகாது.
நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் வேறு. நான் மாவை மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு இல்லை.
ஓ சரி சரி.
அதுதான் நொய்யை விட்டு அரைச்சின்னு வாடின்னா.
அவர் இப்படி தான் இருக்கணுங்கிறாரு. அந்த மிஷினுக்கு உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு.
ஆமாம், ஒரு ஆள் வா. ம், அவங்க வந்தால் சத்தம் போடுவாங்க, நான் சொல்கிறதெல்லாம்
இல்லை, அதில் கொஞ்சம் அரை இதில் இருக்கணும் இல்லைம்மா?
யாரை தான் உடைப்பாங்க, உடச்சி தான் எடுக்கணும்.
அரை இதில் உடச்சாதான்.
நாங்களாம் மிக்சியில் கொடுத்து அரைப்பாங்கல்ல, இதில் போட்டு உடைப்பாங்க.
ஆ ஆ.
இது மிஷினில் கொடுத்து அரைக்கிறாங்க. எல்லாரும் அப்படி தான் அரைச்சிட்டு போகிறாங்க மிஷினில் வந்து.
இல்லை இல்லை, அரை இதாக இருந்து அது.
இல்லைப்பா, சில பேர் மழை மழைன்னு அரைச்சா சீக்கிரம் வேலை ஆகிடும், வெந்து போடும்.
ஆ, ஆனால் அது ஒரு மாதிரி, ஆனால் அரை இதில் இருந்தால் தான் சாப்பாடு மாதிரி இருந்து நல்லாயிருக்கும் அது குடிக்கணும்.
நல்லா கூட இருக்கும், சோறு தின்ற மாரி இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும் மழை மழைன்னு அரைச்சா. அதுதான் மிஷின் அரை சொல்லுவான், பேய்கிட்ட முடியாதுன்னு. இன்னும் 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 வேகணும். பாரு. போடு போடு, நாலு பக்கம் கொதி வந்து ரெண்டு கொதி வந்துன்னா வெந்துடும்.
இல்லை இல்லை, இன்னும் வேவலை.
அதான் வேகலை. இப்போதான் வாசனை வருது பாரு. ம், வாசனை வருதா?
ஆ, இன்னும் கொஞ்சம் இதாகட்டும்.
ஆமாம்.
இப்போ தான் வாசனை வருது.
விடுமா, கொதிக்கட்டும். கம்பி எடுத்துரு, கம்பி எடுத்து சூடு. அப்புறம் கொதி ஒரு பெரட்டை பெரட்டட்டும். தட்டாத விடு, ஏன்
இந்த பால் 3 சொம்பு தண்ணி.
ஆ சரி விடு. சுற்றி நாலு பக்கமும் நாலு வை. ம், வை. இதில் ஒன்று வையா, அப்படி சுற்றி வச்சுக்கிட்டே வா.
இதில் 2 குடம் தண்ணி ஊற்றி.
அதில் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்குமோ? 2 குடம் தண்ணி ஊற்றிருக்குமா?
இதுதான்.
3 கிலோ இதுக்கு.
3 கிலோக்கு 2 குடம் ஊற்று.
ம். 2 குடம் தண்ணி.
முதல்ல ஒரு குடம் தண்ணி வைக்கணும். ரெண்டாவது கரைச்சி ஊற்றக்குள்ள ஒரு குடம், கேவுரு ஊற்றக்குள்ள ஒரு குடம்.
ஆ ஆ. ஒரு குடம்.
ஒரு குடம் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். பத்தலைனா கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ.
நீ எம்மாத்த தீயை போட்டு வேக வைக்கிற அவ்வளோ கூழ் நல்லாயிருக்கும். இந்த கொதி வருதாம்மா?
நல்லா கொதிக்குதா?
அப்படியே நிறுத்து.
கொதி வருது,
அந்த கொதியோட போதும், நிறுத்திடு. அடுப்பு பாரு, கொதி வருதா பாரு.
நல்லா வருது.
வரட்ட வரட்ட விடு.
கிண்டவா என்ன?
கிண்டு கிண்டு கிண்டு. அம்மா ரேவதி, கொஞ்சம் எட்ட இருந்து கிண்டு.
அது
இது காலை சூடாக இருக்குது.
ஆமாம், அப்போல்லாம் அண்டா வச்சுருப்பாங்க, அண்டாவில் கிண்டுவாங்க. ஈயம் வச்சுன அண்டா டின்னு மாரி இருக்கும்.
எது பித்தளை அண்டாவிலையா?
ஆமாம், இதை டின்னு வாட்டில் இருக்கும் அண்டா.
ஆ ஆ.
எல்லாம் விலைக்கு தான் அங்கே ஜாமான் கடையில் போய் எடுத்துன்னு வருவாங்க அப்போல்லாம்.
சரி சரி சரி.
அதில் தான் அந்த மாரி ஒரு 6 7 அண்டா வைப்பாங்க.
நல்லா கொதிக்குதுமா?
கொதிக்குதா பாரு, எடு.
ம்.
வெந்து போச்சா பார்ப்போம். வெந்துருச்சுன்னா வாசனை வந்துடும்.
தெரியும், வரவே மாட்டேது இதில்.
அதை ஜல்லிக்கரண்டி போடு, சுற்றி கிண்டிட்டு எடு. விடு, இப்போ தான் கிண்டுதுன்னு.
நான் வந்து காலில்
ம், அப்படிதான் கிண்டு. கட்டி முட்டி இல்லாத கிண்டு. ம், அடியை பிடிச்சிருக்க, பிடிக்காது.
அடியில்
இல்லை இல்லை, அடி பிடிக்கல. ஓரத்தில் லைட்டாக இருக்குது, அடி பிடிக்கல, லைட்டாக இருக்குது. அதை
அது அது மாதிரி தான் இருக்கும்.
அது ஒன்றும் பார்த்து
இது பண்ணிக்கலாம்.
இன்னும் ஒரு 2 கொதி போட்டோம்.
இன்னும் வரணும், இன்னும் கொஞ்சம் வரணும்.
2 கொதி போட்டு தண்ணி கரெக்டாக இருக்கா பாரு.
போதும் போதும், தண்ணி போதும்.
ம், சரி போதும். இன்னும் 2 கொதி வாட்டம் அதுமாரி. வந்து வாசனை வந்துருச்சுப்பா. வாசனை வருதானே
வருது வருது, வாசம் வருது.
பாரு, தொட்டு பாரு.
அது பொடி கம்பு அப்படி தாம்மா இருக்கும்.
சோறு மாரி வெந்துடும்.
இங்கே வேவலை பாரு இன்னும். அதை பாரு, இப்படி தான் காய்ச்சி வைக்கிறேன்.
கிண்டி விடுறதுல தான் இருக்குது.
சோறு மாரி தான் சின்ன கம்பு அப்படி தான் இருக்கும்.
இந்த இந்த ஒரு 2 கொதி வாட்டம் ஊற்றினா சரியா சரி.
கம்பு ஒன்றும் மூத்தாலாம் இல்லை.
இது துடுப்புங்க, தூக்கி கொடுக்காய். அதை போட்டு தூக்கி.
பார்த்து மெதுவாக.
கிண்டு கிண்டு கிண்டு.
தண்ணி ஊற்றுவால?
ஆ, ஊற்றுப்பா.
இந்த தண்ணி ஊற்றுவா?
நீ கிண்டு. சரி இரு, போடு.
ஊற்ற ஒரு கொட்டையும்.
ஆ, ஊற்று ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்று. தண்ணி ஊற்று, கொஞ்சம் தண்ணி ஊற்று. போதும். ஆ, தண்ணி ஊற்று. தீயை கொடுத்துரு. சுற்றி வை. அப்படிதான் அப்படிதான் நாலு பக்கமும் வந்தோன்னா கொதி வரும்.
இது கொதி வரட்டும் கிண்டி.
போன தடவை இந்த தடவை அதிகமா?
இதெல்லாம் அதிகமாக போட்டு
ஆ.
எல்லாம் கூழ் காசுங்களே சொல்கிறாங்க, கூழ் ஊற்றுன்னு சொல்லி. அங்கே யாரும் திருச்சியில் வாங்க மாட்டாங்க. வந்து அதோட விடு, தட்டை தூக்கி போடு. போட்டு விறகு கொஞ்சம் எடுத்து இழுத்து விட்டு தண்ணி தெளி. அப்படியே புழிங்கிட்டோம். மூடு. ஆ, விறகு அம்மு, விறகு அம்மு. கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப வைக்காத. தள்ளி விடு. அப்படிதான் வெளியே தள்ளு, வெளியே தள்ளு, வெளியே தள்ளிக்கிட்டியே. கொஞ்சமாக தள்ளி கொஞ்சமாக போடு. தள்ளு தள்ளு, வெளியே தள்ளிக்க தள்ளு. அந்த பக்கமும் தள்ளிக்க. கும்பலாக கும்பலாக வச்சிரு. வச்சுக்கோ உள்ள. அடுப்பு அமைச்சிடு.
ஏன் போகிக்கு மட்டும் கூழ் ஊற்றுறாங்க?
குடும்பம் நல்லது, குழந்தை குட்டி இருக்காங்க, அது பரம்பரையாக ஊற்றின்னு வராங்க.
ஆ. அம்மனுக்கு ஊற்றுவாங்களா?
ஆமாம், அந்த மாதிரி ஆத்தாளுக்கு ஊற்றுவாங்க. சில பேர் கருவாடு சுட்டு வச்சு படைச்சி ஊற்றுவாங்க.
ஆ. ஓ, காலையில் வாழைக்கருவாடு.
வாழைக்கருவாடு சுடுவாங்க. வாழைக்கருவாடு சுட வச்சு சுட்டு இலையில வச்சு படைப்பாங்க.
ஆ ஆ.
அந்த கூழுக்கு வாழைக்கருவாடுக்கும் அந்த அம்மா பிரியமாக சாப்பிடுவாங்களாம். அதுவும் பல்லா வாங்கிட்டு வந்து பானையில் அவங்களுக்கு பல்லாவில் வச்சு பூசை போட்டு வேப்பிலை கட்டி அதை ஊற்றி பக்கத்தில் வச்சாங்கன்னா, அந்த கருவாடு சுட்டு வச்சாங்கன்னா அவ்வளோ பிரியமாக சாப்பிடுவாங்களாம்.
ஆ.
அவங்க சாப்பிட சாப்பிட நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னுவாங்க. அதுதான் மாரியாத்தாளுக்கு ஊற்றுறதுன்னு. அதே மாதிரி வேப்ப மரமும் இருந்தால் அதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு பொட்டு வச்சு ஒரு விளக்கு ஏற்றினா குடும்பம் நல்லாயிருக்கும்.
அப்போ போகிக்கு வந்து மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுறது.
ஆமாம், மாரியாத்தாளுக்கு கூழ் ஊற்றுறது அதான்.
ம். இப்போ எத்தனை வருஷமாக செய்கிறமா நீ?
ஒரு 25 வருஷம்.
25.
ஏண்டா நீ சின்ன பிள்ளையிலேருந்து நான்
அப்படின்னா ஒரு 50 வருஷத்துக்கு மேலே இருக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து.
ஆ ஆ நீ சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஊற்றலை.
என்ன அப்போ 50 வருஷம்.
ஆ, 4 வயசா 5 வயசா அண்ணனுக்கு.
இப்போ அதுலேருந்து ஊற்றுற.
அதுலேருந்து ஊற்றுறோம். எந்த தடங்களும் இல்லை, ஊற்றின்னு வரோம்.
இப்போ 55 54 வயசு, 54 வருஷம்.
ம். ஆ, ஓடி போச்சு. அடுப்பு அமுச்சிடுமா, போதுமா?
போதும் போதும், அப்படியே தான் போதும்.
ம் சரி, பாருப்பா, திறந்து பாரு, கொதி வருதா பாரு.
லைட்டு.
கிண்டாத, உன்னை கிண்டுறதுன்னா கிண்டிட்டு அப்படியே விட்டுரு.
துணி துணி
துணி எடு ரேவதியா, அந்த கம்பியை கழுவி கொடு. ஒரு சுற்றி ரவுண்டு போட்டு மூடுங்க.
இருங்க இருங்க இருங்க.
சரி,
ம்.
போதும், வாசம் வந்துடல. அப்படியே விடு.
வாசனை வேணா.
ஏன் கிண்டுற? ஏன் கிண்ட போற? அப்படியே விட்டுருமா.
இல்லைம்மா, ஒரு கிண்டு கிண்டுனா அந்த மேலே இருக்கிறதெல்லாம் போவாங்க. ம், நீ ஒரு கிண்டு கிண்டு பாரு, சுற்றி மூடுரு. அப்போ தான் அடியில் இருக்கிறது அது மேலே கிளம்பிடும்.
அதிலே வச்சு இது பண்ணுங்க. மண் இல்லைல்ல அதில்?
மண் மண் இருக்க போகுதுடி.
மண்ணெல்லாம் இல்லை.
அப்படியே கிண்டி விடு சுற்றி. அப்படியே கிண்டிட்டு எடுத்தா பார்ப்போம். வெந்துருச்சு எல்லாம், கம்பு வந்துருச்சு, கேவுரு வந்துருச்சு. ம் பாரு, போட்டு பாரு.
ம்.
ம், போட்டு மூடு. இன்னும் கொஞ்சம் இதாகும்.
ம், நல்லா வாசனையாக இருக்குது.
மூடு. வாசனை இருக்கா? ஆ,
ம்.
எந்த தடங்களும் இல்லாத அம்மா நல்ல மாதிரியா ஆக்கி கொடுத்துட்டா. அப்போ பறிச்சு ஊற்றுற வரைக்கும் அந்த ஆத்தாளுக்கு ஊற்றிட்டு போ. போதுமா, எல்லாம் எடுமா இன்னும்.